சமீபத்தில் நீங்கள் பேட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியரசு அவர்களுக்கு ரொம்ப கோபமாக ஆர்எஸ்எஸ் உடைய குழந்தை அப்படிங்கிறத நாம் தமிழர் கட்சி சொன்னது கோவப்பட்டிருந்தீங்க. ஆனால் இது தொடர்ச்சியாக பலமுறை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ திடீர்னு அந்த மாதிரி ஒரு கோபத்தோட பேச வேண்டிய காரணம் என்ன, எதுக்காக அப்படி?
இல்லை, நாங்கள் பெரிதும் மதிக்கிறோம் விடுதலை சிறுத்தை கட்சிகளை, எங்களோட நட்பு சக்தியாக தான் பார்க்குறோம். அதனால் அண்ணன் அவர்கள் சொல்கிறபடி தொடர்ச்சியாக நாங்கள் வந்து அவர்கள் விமர்சனம் வைக்கும்போது கூட ரொம்ப கண்ணியத்தோடும் நாகரிகத்தோடும் அண்ணன் அவர்கள் எங்களுக்கு பயிற்றுவித்தது போல ரொம்ப அமைதியாக கடந்து சென்றோம். ஆனால் இவர்கள் வந்து என்றைக்குமே வந்து அதிலிருந்து மாறவே இல்லை. அவர்கள் வந்து ஒரு திமுகவின் தொங்கு சதையாக திமுக என்ன சொல்கிறதோ அவர்களுக்காக சாமரசம் வீசக்கூடியதும் அவர்கள் பண்ணக்கூடிய எல்லா அநியங்களுக்கும் தொடர்ச்சியாக அவர்களை வந்து பாதுகாக்கிறதையும் தற்காக்கிறதையும் இந்த வேலையை செஞ்சிட்டு இருக்காங்க. என்னைக்கு வந்து திமுக ஆர்எஸ்எஸோட முற்றுமுழுதாக தான் செய்யக்கூடிய ஊழல்களாக இருக்கட்டும், தான் செய்யக்கூடிய அநீதிகளாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே இன்னைக்கு போய் பாஜகவை போய் பின்னாடி வாசல் வழியாக போய் கைகோர்த்து நிற்கக்கூடியதும், அதை தாண்டி இங்கு நடக்கக்கூடிய அநீதிகளுக்கும் அந்த இந்த இவங்க சொல்லக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய அத்தனை அநீதிகளுக்கும் இவர்கள் மறைமுகமாக என்ன செய்யறாங்கன்னா திமுகவை முட்டு கொடுக்கறதுனால தன்னிடம் வரக்கூடிய தன் சமூகம் சார்ந்து வரக்கூடிய பிரச்சனைகள் கூட இவங்க அமைதி காக்குறாங்க. அதுதான் எங்களுக்கு கோபத்தின் உச்சக்கே போறது. அதை தாண்டி என்ன நினைக்கிறாங்கன்னா, எந்த விஷயங்கள் இந்த இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு வேங்கைவயல் பிரச்சனையா இருக்கட்டும், இல்லை மேல்மாத்தி பிரச்சனையா இருக்கட்டும், கோயில் உள்ளொழிப்பு பிரச்சனையா இருக்கட்டும், இல்லை அவர்களை சார்ந்த அவர்கள் கட்சியினரை மிக மோசமாக நடத்தக்கூடிய திமுக விதமாக இருக்கட்டும், இத்தனை விஷயங்களுக்கும் வாய் மூடி மௌனம் காத்து இந்த ஒட்டுமொத்த சமூகத்தின் ஆதி குடிகளா இருக்கக்கூடிய இந்த குடிகளை வந்து போய் அடமானம் வச்சுட்டாங்க. அப்ப இதை இதையும் நாங்கள் அமைதியாக எப்படி காத்து பொறுத்து கொண்டு போக முடியும்? நீ வந்து நீ உன்னை உன்னை வந்து இந்த சமூகத்தின் அடையாளமாக எடுத்துக்கொண்டு ஒரு கட்சியை எடுத்துக்கொண்டு நீங்க நடத்தி கொண்டு வருகிறீங்கன்னா நீ என்ன நினைக்கிற அப்படின்னா, இந்த ஒட்டுமொத்த சமூகத்தின் வாக்குகளை கொண்டு போய் திமுகவிடம் அடமானம் வைக்கக்கூடிய வேலையை செஞ்சிட்டு இருக்கீங்க. அதைத்தான் நாம நாம் தமிழர் கட்சி வெளிப்படையாக பேசி வருகிறது.
இல்லை, ஆனால் அண்ணலுடைய கொள்கையை நாங்கள் அண்ணலுடைய கொள்கையை ஏற்று நடக்கிறவங்க அப்போ எந்த இடத்துல நாங்கள் இருப்பது சரியாக இருக்குன்னு பார்க்கணும் அப்படிங்கிறத கவனிச்சு தான் நான் போய் அதிமுக கூட போக முடியுமா? அவர் பிஜேபி கூட இருக்காரு. கருத்தியல் எனக்கு திமுகவில் முரண் இருக்கு, ஆனால் கருத்தியலாக நான் எங்கே சேர முடியும்னா இங்கே தான் சேர முடியும்னு திரும்ப அண்ணன் சொல்றாரு.
நல்ல கேள்வி. கருத்தியராக திமுக எந்த இடத்துல நியாயமா இருக்கு நீங்க சொல்லுங்க. இன்னைக்கு திமுக சொல்லுமா நாளைக்கு பிஜேபியோட நான் கூட்டணி வைக்க மாட்டேன்னு? இதற்கு முன்பாக கூட்டணி வச்சிருந்தனால பிஜேபி பிஜேபியோட கூட்டணி வச்சு திமுக அங்க மதிச்சுதா இல்லையா? இன்னைக்கு அமைச்சரவையில் இடம் பெற்றாங்களா இல்லையா? அப்ப இத்தனை இடத்துலையும் திமுக பாஜகவுடன் கைகோத்து கொண்டு, நான் என்ன சொல்றேன், உங்க அப்பாவோட ஒரு காயினை நாணயத்தை வெளியிடுறீங்க. அந்த நாணயத்தை வெளியிடுறதுக்கு நீங்க ஏன் காங்கிரஸ் கட்சியிலேருந்து கூப்பிடல? எதுக்கு ராஜ்நாத் சிங்கை கூட்டு வர்றீங்க? எதற்காக நீங்கள் ஒவ்வொரு முறையும் மறைமுகமாக கொண்டு போய் நீங்க வந்து நிர்மலா சீதாராமன் சந்திக்கிறீங்க? அப்ப ஆர்எஸ்எஸ் பின்புலமா இருக்கக்கூடிய இவர்கள்லாம் உங்களுக்கு தெரியலையா? ரங்கராஜ் பாண்டே நிகழ்வுக்கு போகும்போது தெரியலையா அது ஆர்எஸ்எஸ்ன்னு? பாஜகவிட நீங்கள் கைகோக்கவே இல்லையா? அப்ப இப்பேற்பட்ட இடத்துல நீங்கள் ஒட்டுமொத்தமா நான் தான் சனாதனத்தை எதிர்க்கக்கூடியன்னு சொல்லி நீங்கள் என்ன பண்றீங்கன்னா, யாரெல்லாம் எதிரியாக ஒருவர் உருவாகிறாளோ சனாதனத்தை எதிர்த்து ஒரு தனித்துவத்தோடு ஒருத்தன் உருவாரணும், அவனை டைலூட் பண்ற வேலையை செய்றீங்க. இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக பதினைந்து ஆண்டுகள் யாரிடம் கூட்டணி சேரல. இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் நீங்க சொல்ற இந்த சித்தாந்தத்தோடு ஒரு மகன், ஒரு தலைமகன் இந்த மண்ணில கடைசி வரை எதிர்த்து போராடிக்கிட்டு இருக்கான்னு அண்ணன் சீமான் அவர்கள். நீங்கள் வேற எந்த கட்சியை வேணாலும் எதிர்த்து சொல்லுங்களேன்.
இப்போ அவங்க இல்ல அவங்க வந்து கே கேள்வி முன்வைக்கிற மாதிரியே நீங்க நடந்துக்கிற விஷயங்கள் இருக்கு அப்படின்னு பாக்குறாங்க. ஏன்னா இருங்க, நீங்க விஜில் அந்த அமைப்பு வந்து ஆர்எஸ்எஸ் ஒரு மேடை உருவாக்குறாங்க, அதுல போய் பாரதியார் பேசுறாரு, பாரதியார் பேசுறதுல பெரியார் அடிக்கிறாரு, அந்த இடத்துல அந்த விஷயம் பண்றாரு. இப்ப இதுக்கு அந்த சீமானோட பேச்சை கேளுங்கன்னு குருமூர்த்தி அவருக்காக ஒரு பதிவு போடுறாரு அப்படிங்கும் போதெல்லாம் வரும்போது இது என்னவா பார்க்கப்படுது? யார் யாரை வலுப்படுத்துது?
இல்ல அதுல இல்ல யாரை வலுப்படுத்துதோ வலுப்படுத்தலையோ அது எங்களுக்கு முக்கியம் இல்லை. நாங்கள் வலுவாக சென்று கொண்டிருக்கிறோம். எங்கள் நோக்கம் அதுதான். நீங்கள் பெரியாரை பத்தி பேசுவதனால் அது ஆர்எஸ்எஸ்க்கு பிரச்சனை ஆகுது. ஆர்எஸ்எஸ் வந்து மேலோங்கி வர்றான்னா அது எங்கள் பிரச்சனை இல்லை. அது நீ தத்துவத்துல உனக்கு பிரச்சனை அர்த்தம். ஒன் பெரியார் வீக்கா இருக்கான்னு அர்த்தம். ஒன் பெரியாரின் கொள்கைகள் தவறா இருக்குன்னு அர்த்தம். அப்ப நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, பெரியாரை பற்றி எல்லோரும் பேசிவிட்டால் பெரியார் என்ற ஒரு மண்ணே இந்த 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 தமிழக மண்ணில் எடுபடாது நடத்திக்கிறீங்க. அப்ப பெரியார் ஒரு மண்ணு நீங்க ஒத்துக்கிறீங்களா? ஒரு ஆர்எஸ்எஸ் குருமூர்த்தி சொன்னா இல்ல அண்ணன் சீமான் அவர்கள் பேசக்கூடிய தத்துவங்கள் உண்மையா இருக்கிறதுனால தான் இன்னைக்கு நீங்க அச்சப்படுறீங்க. உன் கொள்கைகள் கோட்பாடுகள் சரி அப்படின்னு நினைச்சிருந்தனா நீ இதை பத்தி கவலைப்பட மாட்ட. இன்னைக்கு பயந்து சாகுற அப்படின்னா இன்னைக்கு எதனால பயந்து சாகுற? உன் உன் தத்துவம் அங்க உடை உடைக்கப்படுது. அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லுவதில் உனக்கிடம் இருக்கக்கூடிய விவாதம் பண்ணு. நாங்கள் சொல்வது தவறு, பெரியார் வந்து இதை பேசலாம்னு சொல்லு.
இல்ல இப்ப நீங்க தமிழ் தேசியத்தை கொண்டு அவர் அடிக்கிறதுங்கிறது வேற. ஒரு பிராமண கடப்பாறையை கொண்டு வந்து திராவிடத்தை இது பண்ணுவோம் அப்படின்னா அதை எதிர்த்து
இதே இதே பாரதியை இதே பாரதியை இந்த மண்ணில் புகழ்ந்த அத்தனை பேர் இருக்கான். யாருமே புகழாம இல்லையா? பாரதி இப்பதான் வந்துட்டாரா? பாரதியை புகழாத ஆர்எஸ்எஸ் காரர் இல்லையா? பாரதியை புகழாத திமுக திராவிடர்கள் இல்லையா? பாரதியை புகழாத நீங்க சொல்ற முற்போக்கு இயக்கங்கள் இல்லையா? எல்லோரும் கொண்டாடி இருக்காங்க பாரதியை. அப்படியாப்பட்ட பாரதியை அண்ணன் சீமான் எடுக்கும்போது உனக்கு ஏன் அச்சம் வருதுன்னா, பெரியாருக்கு நேர் எதிராக கொண்டு வந்து நிறுத்துறாரு. அப்ப பெரியார் இந்த மண்ணில் தமிழை எவ்வளவு மோசமாக நடத்தியிருக்காரு. தமிழ் மொழியை நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் கீழ்த்தரமா நடத்துறீங்க. நீ தமிழ் மொழி பேசாத, தமிழ் சனிய காட்டு மிராண்டி மொழி அப்படின்னு நீ பேசின பா சொல்ற. இங்க பாரதி இப்ப இன்னைக்கு வந்து மிகப்பெரிய அளவுல கொண்டாடி இருக்கானே, தமிழ் மொழியை கொண்டாடிக்கிறேன், யாம் அறிந்த மொழியிலே தமிழ் மொழி போல் உலகம் எங்கும் காணும்னு சொல்றானே. அப்ப இப்படியாப்பட்ட ஒரு கவிஞனை நான் தமிழ் மொழியை நேசிக்கக்கூடியவனாக இந்த மண்ணில் தமிழ் வாழ வேண்டும், பல நூற்றாண்டுகள் இந்த தமிழ் நல்லா வாழ வேண்டும், இந்த மொழியை நீ அழிச்சிட்ட, திராவிடம் என்பவன் தமிழ் மொழியை பேசிக்கொண்டு இந்த மொழியை அழிச்சிட்டான் அப்படிங்கிற ஒரு இடத்துல பாரதி தமிழை போட்டியிருக்கான், பாரதி தமிழை புகழ்ந்து பாடியிருக்கான். அப்படி சொல்லும் போது நீங்கள் வந்து நீ இல்ல இல்ல பெரியாரும் தமிழை நல்லா போ போட்டிருக்காரு, பெரியார் வந்து தமிழ் வளர பாடுபட்டிருக்காருன்னு எடுத்து போய் விவாதம் பண்ண நாங்க தயாரா இருக்கோம். நீ அதை விட்டு விட்டு நீ விடுதலை சிறுத்தை மாதிரி, இங்கிட்ட இருக்கிற தியாகு மாதிரி, இங்க இருக்கிற சுபவீ மாதிரி, அங்க இத்து போன ஒரு யூடியூப்ல இருக்காங்களா இந்த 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 குரங்குகளை எல்லாம் வைத்துக்கொண்டு என்ன தத்துவத்தை பேசணும்னு பேசாம seeman பேசுறதுனால உனக்கு என்ன கிடைக்க போகுது? அவங்ககிட்ட இருந்து இரநூறுவா காசு கிடைக்கும், சோறு கிடைக்கும். நீ தத்துவத்தை பேசு, நாங்கள் வைப்பது தத்துவம், இதை நீ எதிர்த்து பேசுனா அதுக்கு மாறான ஒரு தத்துவத்தை கொண்டு வந்து
இல்ல அந்த மாதிரி பேசுறது எப்படி பாருங்க. கொளத்தூர் மணி அவர்கள் வந்து ஒரு ஒரு கூட்டத்தை அது அதுல வந்து அவர் முன்னாடி ஒரு யூடியூபர், யூடியூப் போட்டஸ்னு ஒரு யூடியூபர், அவர் ஒரு கஞ்சா சரி அவர் பாரதியார் வந்து ஒரு கஞ்சா குடிக்கு seeman ஒரு குடிகாரன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மேடையில பேசி அதை வந்து ஒரு பதிவு போட்டு பெருசா இது பண்றாங்க.
அபத்தமா பாக்குற. அவன் பே அவன் பேரை சொல்ல வேணாம்னு தான் நினைச்சேன்.
அதை இல்ல அதுக்கு எதுவுமே அவதூறு இதுவாக மாட்டேங்குது, ஒரு வழக்கு இதுவாக எதுவுமே ஆக மாட்டேங்குது.
அவ்வளவுதான் அவ்வளோ நாகரிகம். நான் என்ன சொல்றேன், சாக்கடை அதை போய் நம்ம வந்து திருப்பி திருப்பி நோண்டிட்டு இருக்க வேணாம். அங்கதான் சொல்றேன்ல, தத்துவம் செத்து போச்சு. இந்த திராவிடர்கள், இந்த திமுக காரன் உண்மையாவே தெம்பும் திராணி இருந்துச்சுன்னா கருத்தியெல்லாம் பேசுவான். அவன்லாம் ஒரு ஆளுன்ட்டு யூடியூபருக்கெல்லாம் ஒரு அறிவு, அடிப்படை அறிவு தெரியாதவனை கூட்டு வந்து இந்த அளவுக்கு தான் அவங்களால பேச முடியும். நான் என்ன சொல்றேன், விவாதம் பண்ண நீ எடுத்து வை, பெரியார் அவர்கள் இந்த நூலில் இப்படி பேசல, குடியரசு தினத்துல இப்படி பேசல, இல்ல அவர் இடத்துல திராவிடம் கழகத்துல இப்படி பேசல அப்படின்னு நீ வந்து நாங்க சொல்றோம்ல, இந்த நாள்ல இந்த தேதியில இந்த கருத்தை அவர் சொல்லியிருக்கான்னு சொல்றோம். இஸ்லாமியர்களை மிக மோசமாக சொல்லியிருக்கிறான்ங்கிறோம், அவர்களை ஆப்கானிஸ்தான் போன்னு சொல்லியிருக்கான்னு சொல்றோம். இது இல்லைன்னு மறுப்பு தெரிவி. அதை விட்டுட்டு seeman அண்ணனை நேரடியாக பேசுறதும் உரிமையில பேசுறதும் இதை தவிர அவர்களுக்கு என்ன தெரியுங்கிற.
இப்ப நாம் தமிழர் கட்சி என்ன விஜய் வந்த பிறகு அவரை பார்த்து அச்சப்படுறாங்களா? எதற்காக? நீங்க வந்து இப்ப பாட்டாளி மக்கள் கட்சியில உங்களுக்கு முரண் இருக்கு, விசிகாவிலையும் முரண் நிச்சயமா இருக்கு. ஆனா அவர்களை தாக்குவதை விட இவங்க வந்ததுல இருந்து போட்டு பயங்கரமா இருக்கு.
இல்ல இல்ல எங்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியோ விடுதலை சிறுத்தையோ எங்களோட முரண் என்பது மறுபடி மறுபடி ஒண்ணும் இல்லாத திராவிட கட்சியாக இருக்கக்கூடிய திமுக அதிமுக வலு சேர்க்கிற வேலையை நீங்க செஞ்சிட்டு இருக்கீங்க. அதை தான் நாங்கள் சொல்றோம், அதுதான் முரண்கிறோம். உங்களுக்கான இந்த தமிழகத்தில் தமிழ் தேசத்தில் இவ்வளவு வாக்கள் இருக்கக்கூடிய நீ கொண்டு போய் அடமானம் வைக்கிற, உன்னை நம்பி இருக்கக்கூடிய வன்னியர் சமூகம், உன்னை நம்பி இருக்கிற ஆதிக்குடிகளையோ அவர்களின் வாக்குகளுக்காக உங்களை வைத்துக் கொள்கிறார். அதுதான் எங்களுக்கு முரணா இருக்கு.
அதேதான் திராவிடத்துக்கு அடக்கட்சி அவங்க மேல உங்களுக்கு அது கோவம் வருது. திராவிடமும் தமிழ் தேசியமும் நமக்கு இரு கண்கள், அவங்க ரெண்டு பேரும் நமக்கு அவ்வளவு பாடுபடுற தமிழ்நாட்டுக்குன்னு சொல்றாருல்ல, அவரு மேல மறு அவரும் அதே மாதிரி தானே ஒரு விஷயம் பேசுறாரு.
அதாவது அதை தான் சொல்றேன், திருப்பி இவர்களை வலு சேர்க்கிற வேலையை தான் விஜய் அவர்களும் செய்கிறார்.
ஆ சரி,
இந்த ஒட்டுமொத்த திராவிடமே மிக மோசமான ஊழல் கட்சியா இருக்கக்கூடிய இடத்துல இந்த எம்ஜிஆர் செய்யாத ஊழலா, இந்த ஜெயலலிதா செய்யாத ஊழலா, அவர்கள் ஊழலுக்காக பதவியை இழந்தவர்கள், ஊழலுக்காக பல இரண்டு முறை அவர்கள் வந்து சிறைக்கு சென்று அவர்கள் வழக்கு வாங்கி இவ்வளவு பெரிய பிரச்சனையிலிருந்து இத்தனை அமைச்சர்கள் ஊழல் குற்றச்சாட்டு, இன்னைக்கு வந்திருக்க செங்கோட்டையன் முதற்கொண்டு அவருக்கு ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு. இப்படியாப்பட்டவர்கள் எல்லாம் நீங்கள் ஒன்றிணைத்துக் கொண்டு இவர்களெல்லாம் புனிதப்படுத்தும் வேலை செய்யறாங்க. விஜய் அவர்கள் தொடர்ச்சியாக இந்த திராவிட திமுகவையும் அதிமுகவையும் புனிதப்படுத்துற வேலை செய்யறாரு. அப்பதான் எங்களுக்கு சந்தேகம் வருது, நீ யாரிடம் ஆளு, நீ எங்க இருந்து வந்திருக்க, நீ என்ன பண்ற, ஒரு அயோக்கிய பைய திருடனையும் ஒரு புதிய புதிய சக்தியா வந்து கொண்டிருக்கிற நாம் தமிழர் கட்சி இணைக்கிற, இவனை இணைத்து இவனை ஒண்ணு கரைப்படி வைக்கிற, இவன் அயோக்கியன்னு சொல்ல வர்ற, இவனும் அவனும் ஒண்ணுதாங்கிற, நீ நல்லவனையும் கெட்டவனையும் கொண்டு போய் ஒன்னா இணைக்கிற, அது தவறுங்கிறோம். அது முற்றிலும் ரொம்ப மோசமான ஒரு செயலுங்கிறோம். அவனா தனிச்சு இவன் திருடன் தெரியுறான். இவன் என்ன சொல்றான், அந்த திருடனையும் நல்லவனையும் கொண்டு வந்து இணைச்சு இவங்கெல்லாம் ஒண்ணுதான் அப்படிங்கிறான். அது ரொம்ப ஆபத்தானதுங்கிறேன்.
இல்ல, நாம் தமிழர் கட்சி வந்து அவங்களுடைய வாக்கு சிதற போகுதுன்னு தெரிஞ்சதால ஒரு பதட்டத்துல இப்ப எல்லாரும் இந்த மாதிரி இறங்கி விஜய் அவர்களை திட்டுறாங்க.
ஏதாவது ஏதாவது ஒரு அடிப்படை புரிதலோடு வாக்கு எங்க சிதறிருக்கு இதுவரை இதுவரை
எல்லா எல்லா அரசியல் விமர்சகர்கள்ல இருந்து ஒவ்வொரு ஊடகங்கள் வாயிலாகவும் வரக்கூடிய பர்சன்டேஜ், இது வந்து எலெக்ஷன் நிற்காத வந்துட்டு அவர் கொடுக்குற பர்சன்டேஜ் எல்லாம் பதினெட்டு பதினஞ்சுக்கு மேல இருக்கு. நாம் தமிழர் கட்சி எட்டு இருக்கிறது வந்து குறைந்து இருக்கு. அதுக்கான காரணம் என்னன்னு
நான் நான் மறுபடியும் சொல்றேன், ஒன்று புள்ளி ஒன்னுலேருந்து எட்டு புள்ளி ரெண்டு சதவீதத்துக்கு வாக்குகள் வந்திருக்கும். இதுவும் ஈரோடு இடைத்தேர்தலில் இருபத்தி நாலு சதவீதம் வாங்கியிருக்கோம். இதெல்லாம் ப்ரூவன் ரெக்கார்ட். நாங்கள் வாங்கிய வாக்குகள் இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷனால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறியிருக்க கட்சிக்கு யாராவது ஒருத்தர் சொல்ல சொல்லுங்க, இது எல்லாமே ஏற்கனவே இவர்கள்லாம் கணிச்சாங்கன்னு சொல்ல சொல்லுங்க. இவர்கள் பேசக்கூடிய எல்லா விஷயம் நான் ஏற்றுக்கிறேன். ஒரு க ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட், ஒரு இந்த தொலைக்காட்சி நிறுவனங்கள் நாம் தமிழர் கட்சி இத்தனை சதவீதம் வாக்களை வாங்குன்னு தேர்தலுக்கு முன்பாக சொல்லியிருக்கான்னு சொல்லுங்க, நான் பேசுறதை நிறுத்திடுறேன். ஒருத்தருமே சொல்லலையே, எங்களை காட்டக்கூட இல்லையே, எந்த சேனலையும் இங்கே காட்டவே இல்லையே, எங்களை மற்றவையில் தானே வச்சிங்க. இப்பேற்பட்ட இடத்துல எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வாங்கி இன்னைக்கு வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா இருக்குன்னா அச்சம் எங்களுக்கு இல்லை, அச்சம் இந்த கட்சிகளுக்கு தான். இன்னைக்கு வாடகை வாயில வைத்துக்கொண்டு பேசி கொண்டு இருக்கிறாங்களா, எந்த ஊடகம் காமிக்கல, எந்த தொலைக்காட்சியிலும் எங்களை பத்தி பேசல. அப்படி இருக்கும்போதே எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வாங்கியிருக்கோம். இன்னைக்கு பாராளுமன்ற தேர்தலில் எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வாங்கியிருக்கோம். எங்களை அவங்க பொருட்டா இல்ல, ராகுலா மோடியான்னு இருந்த இடத்துல இன்னைக்கு அண்ணன் seeman அவர்கள் உள்ள பூந்து எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வாக்களை வாங்கியிருக்காருன்னா இந்த தேர்தல் எங்களுக்கான களம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் சட்டமன்ற தேர்தல் நாம் தமிழர் கட்சியின் களம். இங்க எப்படி விளையாடுவோம்னு அவங்களுக்கு தெரியும். இந்த பயத்தினாலதான் இவர்கள் தொடர்ச்சியாக ஒண்ணுமே இல்லை விஜய ஊதி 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 பெருசாக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் தூக்குவாங்க. இதே ஊடகங்கள் தூக்கக்கூடிய ஊடகங்கள் நாளைக்கு காரி துப்பி உமிழ்ந்து துப்பி கீழே தள்ளும். அதையும் நாங்கள் பார்க்க தான் போறோம்.
கடைசியா ஒண்ணுன்னு, ஒரு பதினைந்து வருடத்துக்கு மேலாக உழைச்சிட்டு இருக்க நாம் தமிழர் கட்சி இது வரைக்கும் ஒரு எம்பி எம்எல்ஏ இல்லைங்கிற ஒரு குற்றச்சாட்டு தொடர்ச்சியா இருக்கு. இன்னும் உங்களை மக்கள் வந்து அங்கீகரிக்கலை அப்படிங்கிற மாதிரி தான் பாக்குறாங்க. நீங்க அதுக்கு என்ன சொல்றீங்க?
அதாவது இதுக்கு முன்னாடியே நான் பதில் சொல்லிட்டேன், அங்கீகரிக்கலை அப்படிங்கிறது முற்றிலும் தவறு. எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வாக்குகளை கொடுத்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாற்றிருக்காங்க இந்த மக்கள்.
பதவியே பதவியில இல்லை.
வெல்றோ வெல்லலை, வெல்றோ வெல்லலை, இன்னைக்கு வந்து வென்று இன்னைக்கு வந்து பின்னாடி போய் ஒட்டுண்ணியாக இருக்கக்கூடிய கட்சிகள் நாலு சீட்டு அஞ்சு சீட்டு வாங்கிட்டு ஒரு சீட்டு வாங்கிட்டு உட்கார்ந்துருக்கால, இவர்கள் எல்லாம் செய்யாத வேலையை இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி இந்த களத்தை நின்று சாதிச்சிருக்கு. பல மது கடைகளை அடித்து உடைக்கப்பட்டு மூடப்பட்டிருக்கு. இன்னைக்கு பல நாசகர திட்டங்கள் எங்களால் போராட்டங்களால் களத்தில் நின்று, இதே விஜய் சொல்றாருல களம்னு, களத்தில் ஒட்டுமொத்த பதினைந்து ஆண்டுகளாக நிற்கக்கூடிய கட்சி நாம் தமிழர் கட்சி. பல போராட்டங்கள் எடுத்து இன்னைக்கு எட்டு வழி சாலையாக இருக்கட்டும், பரந்தூர் விமான நிலையமாக இருக்கட்டும், பல போரா இன்னைக்கு பல சாராய கடைகள் மூடப்பட்டிருக்கு. இங்கு நாசகர திட்டமாக இருக்கக்கூடிய வேட வேடந்தாங்கல்ல இருக்கக்கூடிய அந்த மாத்திரை தொழிற்சாலையில் வந்து மூடப்பட்டிருக்கு. என்ன சசுன்னு ஒரு நிறுவனம். இந்த மாதிரி நாங்கள் பல போராட்டங்கள் சார், எண்ணூரில் நாசகர திட்டங்கள் வந்தக்கூடிய ஃபேக்டரிகள் நிறுத்தப்பட்டிருக்கு. இந்த இந்த மாதிரி நீங்கள் தொடர்ச்சியாக சொல்லிகிட்டே போகலாம். அத்தனையும் சாதித்தது நாங்கள் வென்று எந்த இடத்துலையும் நாங்கள் இல்லைன்னு சொல்கிறாங்களா, இப்படி இல்லாத கட்சியே இவ்வளோ போராட்டங்களை முன்னின்று நடத்தி இதை செய்து காட்டியிருக்கிறது. அப்படியாப்பட்ட கட்சி வெற்றியை நோக்கி மட்டும்தான் நாங்கள் போகிறோம். ஆனால் அது காலதாமதம் இருக்குது. காரணம் பல காரணங்களுக்கு. இந்த மாதிரி சிக்கல்கள் நிறைந்த இந்த அரசியல் சூழல்ல பணத்தை கொடுத்து மக்களை விலைக்கு வாங்கி ஏமாற்றி ஓட்டுகளை பறித்த இந்த கட்சிகள் இனி அது செல்லாது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. நாம் தமிழர் கட்சி நோக்கி வந்து கொண்டு இருக்காங்க. ஒரு பெரிய அரசியல் புரட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிச்சயமா மலரும்.
வெற்றி பெறுவோம் அப்படின்னு.
உறுதியா வெற்றி பெறுவோம்.
நன்றி.
நன்றி.